நம்ம அமைப்போட பேர் என்ன? சரி, போன வாரம் என்ன பார்த்தோம்?
போன வாரம் மனித இயக்கங்கள்.
ஆ, மனித இயக்கங்கள் பார்த்தோம்.
அது அந்த கதையில வந்து அம்மா, பொண்ணு, அப்பா அவங்க வந்து மூணு பேர் இருந்தாங்க. அவங்க தோட்டத்துல வந்து முள்ளு செடி வந்து இருந்துச்சு. அதை வந்து அம்மா வந்து ஒரு வாரம் போய் வெட்டி விட்டாங்க. அடுத்து திருப்பி வந்து அந்த செடி அதோட திருப்பி திருப்பி அந்த செடி வந்து முளைச்சிக்கிட்டே இருக்கவும் அவங்க அந்த குழந்தை போய் அவங்க அம்மாட்ட போய் கேட்கும், ஏம்மா அந்த முள்ளு செடி வந்து திரும்ப திரும்ப வெட்டி விட வெட்டி விட வளருது அப்படின்னு. அதோட அவங்க அம்மா சொல்லுவாங்க, அதுக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்கும், ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கிற மணிக்கு அதுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும்.
உங்க அப்பாவும் அதே மாதிரிதான் ஒரு கதை சொல்லுவாரு. எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும், அதே மாதிரி அந்த முள்ளு செடிக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். உங்களுக்கெல்லாம் ஏக்கங்கிறது இருக்கா?
இருக்கு.
ஆஹ் அந்த ஏக்கம் இருக்குல்ல, அது வந்து நிறைவேறாத ஆசைன்னு ஒண்ணு இருக்கும்ல, நிறைவேறாத ஆசையா இருக்கும்ல, அதுதான் ஏக்கமா மாறும். சரிங்களா? ஆஹ் எட்டு ஏக்கங்கள் பார்த்தோம். அதுலயே கதைக்கு அப்புறம் கதையா சொன்னேன் தெரியுமா? ஆ ஆ ஆலங்குடியை சேர்ந்த ஒண்ணு, சீரியா நாட்டில் அந்த இது ஒண்ணு. ஆலங்குடியை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை, குழந்தை படிக்கிற உங்களை மாதிரி ஒரு குழந்தை. ஆஹ் அவங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அவங்களோட குடும்ப கஷ்டத்துக்காக அவங்க அப்பா வந்து மில்லுல சேர்த்து வரேன்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணையும் மில்லுக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ அனுப்புனதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஏஜென்ட், அந்த நம்ம மில்லுக்கு சேர்க்கறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்கல்ல மெல்ல, உங்கள் மகளை நல்லா நான் அங்கே படிக்க வச்சிடுறேன், நல்ல நிறையா சம்பளம் தருவாங்க, அப்புறம் என்னென்னலாம் சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வீட்டில் மில்லுக்கு போயிருக்காங்களா? ஆ, என்ன சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க? நிறையா சம்பளம் தருவாங்க, ஆ நல்லா பார்த்துக்கிறேன், எல்லா பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்கல்ல.
நல்லா பாத்துக்கிறேன், சோறு போடுவாங்க, சோறு போடுவாங்க.
அதே மாதிரி அந்த பொ அந்த பிள்ளையையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
காமெடி பண்ணாதீங்க.
அங்கே போய் அந்த பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. வேலை பார்த்துக்கிட்டே இருக்கையில ஒரு ஆறு மாதம் இருக்கும். ஆறு மாதம் கழிச்சு சம்பளத்தை கையில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க பேசின சம்பளத்துக்கு கம்மியாக கொடுத்துருந்துருக்காங்க.
கம்மியா
இது என்ன நியாயம்? அதை நம்ம போய் கேட்கணும், இது என்ன நியாயம்? சரியா? கம்மியாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன செஞ்சுருக்காங்க, உங்களுக்கு கம்மியாக ஸ்கூல் என்ன அங்கேயே படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதுவும் அவங்க செய்யலை, ஏமாத்திட்டாங்க. ஆ ஆ தையல் பயிற்சி சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் ஏமாத்திட்டாங்க. கம்ப்யூட்டர் சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் ஏமாத்திட்டாங்க. பூராத்தையும் ஏமாத்தி அந்த பொண்ணை ஆறு மாதம் கழிச்சு வீட்டுக்கு கிளம்பி இருந்திருக்காங்க, எதுவுமே தராம.
சரி, அவங்க அவங்க ஏக்கங்களையும் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஒரு ஒரு டீமுக்கு ரெண்டு ஏக்கம் கொடுத்தேன், அந்த ரெண்டு ஏக்கத்தை சொல்லுங்க.
உடல் சார்ந்த இயக்கமும் உறவு.
ஆ, அடுத்த ஆளு, அடுத்து
படைப்பதற்கான இயக்கம்.
வரக்கூடாது, மஞ்சள் காமாலை வரக்கூடாது, தலைவலி வரக்கூடாது, கொரோனா வரக்கூடாது, காய் காச நோய் வரக்கூடாது, கழுத்து வலி வரக்கூடாது, வயிறு வலி வரக்கூடாது, கை வலி வரக்கூடாது, பல் வலி வரக்கூடாது, கண் வலி வரக்கூடாது, முட்டி வலி வரக்கூடாது, நெஞ்சு வலி வரக்கூடாது, சளி வரக்கூடாது, தொற்று நோய் வரக்கூடாது. நான் நல்லா வலிமையாக இருக்கணும்.
அப்பாடி, இத்தனை நோய் இருக்கு பாத்துக்கோங்க. ஆ, இன்னொரு இன்னொன்னையும் சொல்லிருட்டோங்க.
உறவு உறவுக்கான ஏக்கம்.
ரெண்டாவது ஏக்கம்
அக்கா தங்கை பாசம். எனக்கு அக்கா தங்கை இல்லை. அவர்களுடைய அன்பும் பாசமும் எனக்கு தெரியவில்லை. அவர்களுடைய அன்பும் பாசமும் எனக்கு வேண்டும். என் எனக்கு என் நண்பர்கள் பாசம் வேண்டும். எனக்கு நல்ல ஆசிரியர்கள் இருந்தால்தான் எனது கல்வியை சிறப்பாக கற்றுக்கொள்ள முடியும். என் தோழியின் அத்தை அவளிடம் அன்பா அன்பும் அக்கறையும் காட்டுவார். எனக்கும் என் அத்தை அன்பும் அக்கறையும் காட்ட வேண்டும். அண்ணன் தம்பி பாசம். எனக்கு அண்ணன் தம்பி இல்லை. அவர்களுடைய அன்பும் பாசமும் வேண்டும்.
தோழி போல எனக்கு பேனா வாங்கணும். எனக்கு அழகான ஆடை அணிய வேண்டும். எனக்கு தினமும் மிட்டாய் வாங்க காசு வேண்டும். என் தோழியை போல பேனா வாங்கணும். ரெண்டு தடவை எழுதி வச்சிருக்கு.
ஆமா,
நான் என் தோழி போல அணிகலனும் அணியணும். எனக்கு விலங்குகள் சரணாலயத்துக்கு போகணும். நான் திருச்செந்தூருக்கு போகணும். நான் அப்துல் கலாம் நினைவிடத்திற்கு செல்லணும். எ எனக்கு என் தோழி போல கா அணிக காலணிகள் அணியணும். நான் சினிமா தியேட்டருக்கு போகணும். தினமும் நான் பூங்காவுக்கு போகணும். எனக்கு நல்ல ஸ்கூல் பேக் வேணும். நான் தினமும் மாலையில் பூங்காவிற்கு செல்லணும்.
அறிவுக்கான ஏக்கம். நான் நிறைய படிக்கணும் மற்றும் கணிதம் நன்றாக புரியணும். நான் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெறணும். தினமும் நூலகத்திற்கு சென்று புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும். கண் கணிதத்தில் அதிக ஆர்வம் வேணும். ஆங்கிலத்தில் அதிக மற்றும் மா வகுப்பில் முதலிடம் பெறணும். நான் பெரிய வகுப்பில் மாநிலத்தில் முதலிடம் பெறணும். நாளிதழில் அறிவு சம்பந்தமான கேள்விகள் கொடுக்கணும்.
இன்னொரு தடவை.
சமத்துவ வாழ்வுக்கான ஏக்கம். என் கூட படிக்கும் பிள்ளைகள் சில பேர் நல்ல செருப்பு போட்டுட்டு வருவாங்க. ஆனால் இன்னும் சில பேருக்கு செருப்பு வாங்க காசு இல்லை.
சமூக மதிப்புக்கான ஏக்கம். என்னுடைய தோழி படிக்கணும்னு ஆசைப்பட்டாள். அவர் அப்பா கிட்ட போதுமான பணம் இல்லாத காரணத்தால் படிப்பை பாதியில் நிறுத்தப்பட்டது. என்னுடைய தோழி அப்பா சமூகத்தில் தூய்மையாளராக பணியாற்றி வருகிறார். அவர் அப்பா கிட்ட பணம் இல்லாத காரணத்தால் அவள் படிப்பு நிறுத்தப்பட்டது. அவள் டீச்சர் படிக்க ஆசை. அவள் கனவு பாதியில் நிறுத்தப்பட்டது. அவள் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவள் பத்தாம் வகுப்பில் பாதியில் நிறுத்தப்பட்டது.
அவள் பத்தாம் வகுப்பு படித்து அதற்கு பிறகு போதிய வசதி இல்லாததால் படிப்பை பாதியில் நிறுத்தப்பட்டது. நான் என் தோழிகளுடன் சுதந்திரமாக விளையாட வேண்டும். என் தம்பி மாதிரி நானும் என் நண்பர்களுடன் விளையாட ஆசைப்படுகிறேன். எங்களை வீட்டை விட்டு வெளியே விளையாட அனுப்ப மாட்றாங்க. எங்களுக்கு விளையாட ஆசை இருக்கிறது. எங்களை விளையாட அனுப்ப வீட்டு வேலை செய்ய சொல்கிறாங்க. நாங்கள் சுதந்திரமாக விளையாட வேண்டும். இந்திய குடிமக்களாகிய நாம் அந்த புத்தகத்தில் வந்து மனித ஏக்கம் பற்றி படித்தோம். எல்லா மனிதனுக்கும் அந்த ஏக்கம்ன்றது இருக்கும். அதை நம்ம விட்டு கொடுத்து மதித்து நடந்துக்கணும்.